தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த வீடியோ குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள் பல வேலைகளை தொடர்ச்சியாக செய்துட்டு வராரு. அதே நேரத்தில் மக்கள் பிரச்சனைக்கும் முதல் ஆளாக இறங்கி அந்த இடத்துல குரல் கொடுப்பது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தான். அதே நேரத்தில் எந்த அளவிற்கு நம்மளுடைய தலைவர்களை புகழ்பாடணும், அவர்களுடைய பெரும் புகழை போற்றக்கூடிய அந்த பொதுக்கூட்டங்கள் நடத்துவதிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக இருக்கிறாருங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்தறிவித்த நம் இறைவன் தாத்தா பெருந்தலைவர் பெரும் புகழ் போற்ற வேண்டிய ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடப்பதாக ஏற்கனவே திட்டமிட்டிருந்தாங்க. தற்போது அதனுடைய வடிவம் வெளிவந்திருக்கு. இதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் காணொலி வாயிலாக வெளியிட்டு நாள் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் பாவடித்தோப்பு சிவகாசி பத்ரகாளியம்மன் கோவில் அருகில் இந்த கூட்டத்தை நடக்கலாம்னு சொல்லிட்டு திட்டமிட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு பல வேலைகளை செய்துக்கிட்டு இருந்தாலும் மறவாமல் அவர்கள் செய்ய வேண்டிய பல விஷயங்களையும் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான பொதுக்கூட்டங்கள் அனைத்துமே உண்மையிலே, அதாவது இப்போ நிறைய பேர் அரசியல் பற்றி என்னென்னவோ பேசினாலும் கூட எந்த தலைவருக்காக அந்த கூட்டத்தை போடுறோமோ அந்த தலைவரை பற்றி ஒரு அரை மணி நேரமாவது பேசுவார்களான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒன்றரை மணி நேரம் பேசுவார், கூடுதல் தகவலும் இருக்கும். ஆனால் நேரமின்மை, அந்த போதாமின்மைங்கிற காரணத்தால் அந்த கூட்டத்தில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த உரையை முடிப்பார். அவர் மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சியில் இருக்க அனைத்து பேச்சாளர்களுமே அப்படித்தான். அண்ணன் சீமான் அவர்கள் பேச வேண்டும் என்பதற்காக அவர்களது உரையை மூன்றிலிருந்து ஐந்து, ஐந்திலிருந்து பத்துன்னு சொல்லிட்டு அதற்குள்ளே எவ்வளவு சுருக்க முடியுமோ அத்தனை நிமிடங்களுக்குள்ள பல கருத்துக்களை சொல்லி அடங்கி மேடையிலேருந்து இறங்குவாங்க. இப்படிப்பட்ட சில விஷயங்கள்லாம் மற்ற கட்சிகளுக்கு நடக்கவே வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வை பார்க்க அனைத்து தமிழர்களும், நான் சொல்கிறேன் அனைத்து தமிழர்களும் கட்சி வேறுபாடின்றி வந்து கூடி அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துக்களை கேட்கவும், அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தேர்தலில் எந்த மாதிரியான விஷயங்களை இங்கே முன்னெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் கூடுதல் தகவலாக மேடையிலிருந்து இறங்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் நிச்சயம் அந்த தொகுதியுடைய வேட்பாளரையும் அறிவிப்பார். அதனால் இந்த கூட்டத்திற்கு முடிந்தவரை அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.